நம்ம வாழ்க்கையில் ஆணோ பெண்ணோ நீரை போல் இருக்கணுங்க. நீர் இருக்குது, அது தேடி திரிஞ்சு அலைஞ்சி அதுக்கான ஒரு பாதையை கண்டுபிடிச்சி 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 கடைசியில் போய் சேர்ற இடம் இருக்குது தெரியுமா? அது எந்த இடத்த போய் சேருதோ அதை பொறுத்து தாங்க அது ஆறா குளமா காவாயா கடலா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கான ஒரு பேரை அதுவே உருவாக்கிக்குது. அது போய் சேர்ற இடம் அதுக்கான ஒரு பேரை அதுவே உருவாக்கிக்குது. அது மாதிரி தான் நாமளும் இருக்கணும். சரிங்களா? 10 நாள் பேசி பழகின உடனே இவங்க தான் நம்ம வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. 1000 பேர் நம்ம வாழ்க்கையில் வருவாங்க போவாங்க. இவங்க தான் நம்ம வாழ்க்கை துணை அப்படின்னு முடிவு பண்ணிடாமல் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதில்ல உஷாராக இருக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலத்து காதல் எல்லாமே காசுக்காக வர காதலுங்க தான் அதிகமாக இருக்காங்க. தோற்றத்தையும் கம்பீரத்தையும் பார்த்துட்டு உங்ககிட்ட திறமை இருக்குது, அழகு இருக்குது, உங்ககிட்ட காசு பணம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வரவங்க தான் அதிகமாக இருக்காங்க. காசு இல்லைன்னொடனே கழட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அழகும் திறமையும் நிராகரிக்கப்படுது. அழகு திறமை ரெண்டு மட்டும் இருந்தால் போதாது, அதை வச்சு நம்ம பணத்தை சம்பாதிக்கணும். நம்ம குறிக்கோள், நம்ம லட்சியம் பெருசாக இருக்கணும். சாதிச்சு நம்ம போய்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளை என்னங்க மற்றவங்க தேர்ந்தெடுக்கிறது, நாம் மற்றவங்கள தேர்ந்தெடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? அது முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நமக்கான அங்கீகாரத்தை நாம் தான் உருவாக்கணும். நமக்கான அடையாளம் என்ன, நம்ம யார் அப்படிங்கிறத நாம் தான் உருவாக்கணுமே தவிர மற்றவங்க உருவாக்குறது இல்லை. நாம் செய்கிற செயல் நல்ல விதமாக இருக்கணும். நல்லதையே செய்வோம், சாதிச்சு போவோம்.